அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் இரவு, kural எண் ஆயிரத்தி அறுபது. இரப்பான் வெகுழாமை வேண்டும், நிரப்பு இடும்பை தானேயும் சாலும் கரி. பிச்சை கேட்பவன், உதவி கேட்பவன் கோபப்படக்கூடாது. அவன் படும் வறுமை துன்பமே அந்த நிலைக்கு அவனுக்கு ஒரு சான்றாக உள்ளது. Beggars have no choice. He should not get angry when, when something is not given. His state of poverty, sufferings due to poverty itself is evidence for his state. இதற்கு என்னுடைய துடிப்பா, பிச்சைக்காரனுக்கு கோபம் கூடாது, அவன் வறுமை துன்பமே அதற்குச் சான்று. பிச்சைக்காரனுக்கு கோபம் கூடாது, அவன் வறுமை துன்பமே அதற்குச் சான்று. பல நேரங்களில் பிச்சை வந்து கேட்பாங்க. அது குறிப்பா அந்த காலத்துல இந்த சாமி மாடு, பூம்பூம் மாடு வச்சுக்கிட்டு, சாமி மாடு வச்சுக்கிட்டு ஒருத்தன் பெரிய காவி துணியெல்லாம் தலையில் கட்டிக்கிட்டு ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கெட்டப்ல வேஷம் போட்டுக்கிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி நின்று குறி சொல்றேன், அது சொல்றேன், ஜக்கம்மா குடுகுடுன்னு தட்டிக்கிட்டு, ஜக்கம்மா உனக்கு நல்லது செய்யும், அது செய்யும், இது செய்யும்லாம் நிறைய சொல்லுவான். ஒன்றும் கொடுக்கலன்னா உடனே அப்படியே மாற்றி நீ ரத்தம் வாந்தி எடுத்து சாவ, நீ வந்து உன் குடும்பம் நல்லா இருக்காது, இப்படின்லாம் வேற சாபம் கொடுப்பான். இன்னும் சில பேர் வந்து பிச்சை கேட்பாங்க. ஏதோ பத்து ரூபா போடலாம், அஞ்சு ரூபா போடலாம், சேஞ்ச் இருக்கிறது அவன் கையில் என்ன இருக்கோ அதை போடலாம், ஐம்பது பைசா ஒரு ரூபா கூட போடுவாங்க. ஆனா பத்து ரூபாய்க்கு கீழே பிச்சை போட்டா பல பேர் இப்போ வாங்குறது கிடையாது. அதுக்கெல்லாம் வேல்யூ இல்லைங்க, ஒரு ரூபாய்க்கெல்லாம் வேல்யூ கிடையாதுங்க அப்படின்னு ஒரு ரூபா போட்டா கூட யாரும் வாங்க, பல பேர் வாங்குறது கிடையாது. இவங்களுக்கெல்லாம் ஏதாவது சாய்ஸ் இருக்கா? இதே மாதிரி இன்னும் சிலர்கிட்ட போய் நம்ம உதவி கேட்போம். ஒரு ப்ராஜெக்ட் நடத்துறோம், ஒரு திட்டம் நடத்துறோம், ஏதாவது கொடுங்க, எனக்கு இல்லைங்க அந்த திட்டத்தை கொடுங்கன்னு மதர் தெரசா கேட்ட மாதிரி போய் கேட்போம். அப்போ இரு சில பேர் கொடுப்பாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க. கொடுக்கலங்கிறதுக்காக என்னையா நீ எல்லாம் பெரிய பணக்காரனா, உன்னை பெரிய கொடைவள்ளல்னு வெளியில் சொல்றாங்க, இனிமேல் மூஞ்சிலே முடிக்க மாட்டேன், வெளியிலும் போய் அதிரி சொல்லுவேன், நீ சும்மா ஏமாத்துற கொடைவள்ளல்னு சொல்லி அப்படின்னு கோவப்பட்டு அவங்ககிட்ட போய் பேசக்கூடாது. பிச்சைக்காரங்களும் பிச்சை ஒரு ரூபா பிச்சை போட்டா கூட மகிழ்ச்சியோட வாங்கிக்கணும், நன்றின்னு சொல்லணும், அவங்கள்ட்ட கோவப்படக்கூடாது பிச்சை போட்டவங்ககிட்ட அப்படிங்கிற விஷயத்தை தான் வள்ளுவர் இங்க வலியுறுத்தி சொல்றாரு. ஏன் அப்படி கோவப்படக்கூடாது? நீ ஏற்கனவே இருக்கிற நிலைமையே ஏழ்மை, வறுமை, அதுல உனக்கு ஏகப்பட்ட துன்பங்கள் நீ அனுபவிச்சுட்டு இருக்க. நல்குறவுல சொன்ன அத்தனை துன்பங்களையும் நீ அனுபவிச்சுட்டு இருக்க. அதெல்லாம் உனக்கு சான்றா நிக்குது. அப்படி இருக்கும் பொழுது நீ இப்ப போய் கோவப்பட்ட அப்படின்னா கிடைக்கிற பிச்சையும் கிடைக்கிற உதவியும் உனக்கு கிடைக்காம போயிடும். அப்போ நீ திருப்பியும் யார்ட்டையும் போய் எதுவும் கேட்கறதுக்கு உனக்கு அந்த மனநிலையும் சரியானபடி இருக்காது. இதே கோவம் தானே மற்றவங்ககிட்டயும் வரும். அப்போ உன்னுடைய மனநிலை சரியாக இல்லாத போது இங்க ஒரு இடத்துல கிடைக்கல அப்படின்னா இன்னொரு இடத்துல போய் நீ கேட்டேன்னா அங்கேயும் கொடுக்கலாம், இதே மாதிரி தான் கோவிச்சுக்குவ. அப்போ ரொம்ப எளிதாக கோபம் வரக்கூடிய நிலையில் நீ இருந்தேன்னா உனக்கு எந்த உதவியும் பிச்சையும் கிடைக்காது அப்படின்னு ஐயன் சொல்றார். அதனால ஒருத்தர் போய் உதவி கேட்கணும் பிச்சை கேட்கணும்னா அவங்க கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். கொடுத்தாங்கன்னா ரொம்ப நன்றின்னு சொல்லலாம், கொடுக்காட்டி ரொம்ப ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொல்லிட்டு போகும்பொழுதுதான் மீண்டும் அடுத்த முறை ஒரு உதவி என்று நம்ம கேட்கிறோமோ கேட்கலையோ அது வேற விஷயம். நம்ம மனநிலை மாறாம இருக்கும். நம்ம போய் உதவின்னு கேட்கும் பொழுது அவங்க உதவி செய்யறதுக்கும் தயாரா இருப்பாங்க. அதைத்தான் வள்ளுவர் இந்த குறள்ல மிக அற்புதமாக சொல்கிறார். இறப்பான் வெகுளாமை வேண்டும், நிரப்பு இடும்பை தானேயும் சாலும் கரி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷின திரள் வெளியே சேலம், கள்ளக்குறிச்சி நாள் ரோடு. நன்றி. டாக்டர் செல்வக்கல் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.